ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கான பொன்னான வாக்கைத்தான் இன்று உன் அப்பா அளிக்க வந்திருக்கின்றேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. நீ கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிக பெரிய சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகின்றாய். உன் அப்பாவாகிய நான் அதை நிறைவேற்றி தருவதற்காக முடிவெடுத்து விட்டேன். இதுநாள் வரை பல விஷயங்களை உன் மனதில் நினைத்து கொண்டு என்னிடம் வந்து பிரார்த்தனை செய்திருக்கின்றாய். அப்பா, இந்த விஷயத்தை எப்படியாவது முடித்து கொடுத்து விடுங்கள், இந்த ஆசையை எப்படியாவது நிறைவேற்றி விடுங்கள், இந்த நபருடன் எப்படியாவது என்னை சேர்த்து வைத்து விடுங்கள் என்று பலமுறை நீ என்னிடம் வெவ்வேறு விஷயத்திற்காக மன்றாடியிருக்கின்றாய். நானும் என்னுடைய பிள்ளைக்காக பல விஷயங்களை நடத்தி கொடுத்திருக்கின்றேன். நீயும் எனக்கு அதற்காக நன்றி சொல்லி மகிழ்ந்திருக்கின்றாய் அல்லவா? ஆனால் என்றோ நீ சற்றும் நினைத்து கூட பார்க்காத அளவிற்கு மிக பெரிய ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேற உள்ளது. உனது கடந்த காலத்தை விட உனது எதிர்காலம் மிகவும் சிறப்பாக உள்ளது. எனவே தான் அப்பா நான் பலமுறை உன்னிடம் கூறுகின்றேன், கடந்த காலத்தை பற்றி நினைக்காதே, கடந்த காலத்தை மறந்துவிடு என்று. இப்பொழுது இன்று இருக்கும் சூழ்நிலையை பார்த்து கலங்கி நிற்கின்ற நீ வெகு விரைவில் மலர்களைப் போல பூத்து குலுங்க போகின்றாய், சந்தோஷமாக இருக்க போகின்றாய். ஒரு இடத்தில் நீ நிராகரிக்கப்படுகிறாய் என்றால் அவ்விடத்தில் இருந்து முதலில் வந்துவிடு. கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, உன்னை கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் காயங்களை நினைத்து இனிமேலாவது கலங்க வேண்டாம் தங்கமே. எதுவும் கடந்து போகும் என்ற உலக நியதியை முதலில் புரிந்து கொள். உன்னை விழ வைக்க அகிலமே முயன்றாலும் நீ அஞ்சாதே. உன்னை வாழ வைக்க உன் அப்பாவாகிய நான் இருக்கின்றேன். எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் உன்னுடைய பலவீனத்தை மட்டும் வெளிப்படுத்தவே கூடாது. நேரம் வந்தால் அவர்களுக்கு எதிரியாக உன்னுடைய பலவீனமே மாறி உன்னை காயப்படுத்தி விடுவார்கள். தங்கமே, உனக்கென்று ஒரு தனி திறமை உண்டு. உன்னை அடுத்தவருடன் ஒப்பிட்டு அதனை தரம் தாழ்த்தி கொள்ளாதே. உனக்கென்று உள்ள திறமை மற்றவருக்கு இருக்காது. என்றும் நீ நீயாகவே இரு. தன்னம்பிக்கையுடன் தளராமல் முயற்சி செய். முயற்சி செய்து கொண்டே இரு. வாழ்வில் முன்னேற்றம் ஒரு பொழுதும் தானாக வராது. நீ முயற்சி செய்ய செய்யத்தான் உன் வாழ்வில் முன்னேற்றம் வரும். சிங்கத்தின் இரைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டிருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் கால்களை படைத்திருக்க மாட்டான். அதுபோல்தான் பிரச்சனைகளை கொடுக்கும் இறைவன் சமாளிக்கும் திறமையையும் கொடுத்திருக்கின்றான். துணிந்து நில், துணிந்து செல், எதையும் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கையை உன்னுள் வளர்த்துக்கொள்.
தேன் ஊற்றி சமைத்தாலும் பாகற்காய் கசப்புதான். சிலர் தேன் போல பேசினாலும் அவர்களின் எண்ணங்கள் கசப்பாகத்தான் இருக்கும். எனவே மற்றவர்களின் வார்த்தைக்கு செவி சாய்க்காதே, மற்றவர்களுக்காக ஏங்காதே, கிடைக்காத அன்பை எதிர்பார்க்காதே. தேவையற்றதை நீ நினைவில் தேக்கி வைத்தால் மனதில் உனக்கு பாரம் கூடும். அவ்வப்பொழுது ஆராய்ந்து அதனை அழித்துவிடு தங்கமே, அப்பொழுதுதான் நிம்மதி கூடும். எனவே தேவையில்லாததை யோசிக்காமல் தேவையுள்ள உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் யோசி. வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான் தவிர மற்றவரின் அன்பிற்காக ஏங்குவதும் மற்றவர்களுக்காக அழுவதும் அல்ல. நீ கடந்த காலங்களையும் நிகழ்காலத்தையும் நினைத்து வருத்தம் கொள்ளாதே. உன்னுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கின்றது. அதுதான் உனக்கென உன் அப்பா விதிக்கப்பட்ட விதி. அதை யாராலும் மாற்ற முடியாது. உனக்காக சந்தோஷத்தை அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் கண்மணியே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.